Hello friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக கோகனட் ஆயில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெறும் தேங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கும் புரியும், அப்போ தான் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்க முடியுங்க. நான் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் 3 இருந்துச்சுங்க எங்கள் வீட்டில், அதனால 3 தேங்காய் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம தேங்காவெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காவையெல்லாம் நான் நீள நீளமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாருக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சு தேங்காவெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க, வெறும் தேங்காய் மட்டும் போதுங்க. நான் வெயிலில் எதுவுமே தேங்காவாக காய வைக்கலைங்க. இப்போ மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம திரும்பவும் மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டுங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும் தேங்காய். இப்போ நம்ம தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்துக்கு மேலே ஒரு துணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு லப்பர் பேண்டு போட்டுக்கலாம். அந்த பாத்திரத்தை சுற்றியும் அந்த துணியை பிடிச்சி இந்த மாதிரி நம்ம துணி போட்டு லப்பர் பேண்டு போடும்போது நம்ம தேங்காய் ஊற்றும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு 2-3 டைம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அப்படியே துணி எடுத்துக்கலாங்க. அந்த லப்பர் பேண்டோட எடுத்துக்கலாம், இல்லை லப்பரை கழட்டிட்டு தான் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நான் துணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அப்படியே எடுத்து புழிஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க. நான் மொத்தம் 3 தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேங்க. 3 தேங்காய்க்கு முதல் வாட்டி பால் எடுக்கும்போது 2 டம்ளர் எடுத்துருக்குங்க. ரெண்டாவது வாட்டி பால் எடுக்கும்போது 1 டம்ளர் ஊற்றிக்கோங்க. மூணாவது வாட்டி பால் எடுக்கும்போது அதே போல் 1 டம்ளர் இல்லை 3/4 டம்ளர் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ பால்க தேங்காய் பால் ஃபுல்லாகவே பிழிஞ்சிட்டேன். திரும்பவும் சக்கை கிடச்சிருக்கு. நம்ம திரும்பவும் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ஃபுல்லாகவே பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நமக்கு இந்த தேங்காய் சக்கை தேவையே கிடையாதுங்க. வெறும் தேங்காவை மட்டும்தாங்க வச்சு யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நான் 3 டைம் மேலே தேங்காய் பால் எடுத்துட்டுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 டைம் தாங்க நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். எவ்வளோ திக்காக இருக்குது நீங்களே பாருங்கள். நீங்கள் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம மூடி போட்டு குறைஞ்சபட்சம் 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் புளிக்க வச்சுருங்க. எதுவுமே நீங்கள் போட வேணாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லை வெளியிலையும் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன். கரெக்டாக நான் 8 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். கரண்டி எடுத்து லைட்டாக தள்ளி விடுங்க. மேலே பாருங்கள் கெட்டியாக இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தாங்க இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ திக்காக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தண்ணி தனியாக எடுத்து ஊற்றிடணுங்க. மேலால் ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க தேங்காய் எண்ணெய் வரும். இப்போ நம்ம ஒயிட் கலரில் இருக்கிறத மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. மேலால் கட்டி கட்டி இருக்குது பாருங்கள், அதுதாங்க நமக்கு தேங்காய் எண்ணெய் வரப்போகுது. இப்போ நான் கட்டி கட்டி இருக்கிறத மட்டும் ஊற்றிக்கிட்டுங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷம் போல் விட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்கிருங்க. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஒயிட் கலர் இருக்கிறத மட்டும் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். 2 நிமிஷம் கழித்து பாட்டினா தண்ணி ஃபுல்லாகவே இறங்கிருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. கடாய் எடுத்து இந்த ஒயிட் கலரில் இருக்கிற எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. நீங்கள் இடையில இடையில கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது தேங்காய் பால்ன்றதுனால அடியில் அடியில் அடி பிடிச்சிட்டே தாங்க இருக்கும். நல்லா கொதிக்கணுங்க. இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணுங்க. குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் அடுப்புலேயே கொதிக்கணுங்க. 10 நிமிஷம் மட்டும் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் நீங்கள் இப்படியே நீங்கள் கேஸ் ஸ்டவ்லேயே விடுங்க. இடையில இடையில நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டே இருக்கணுங்க. ஏன்னா இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டு தான் ஆகும் தேங்காய் எண்ணெய் வரத்துக்கு. பாருங்கள், இப்போ தாங்க தேங்காய் எண்ணெய் வரவே ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் கரண்டி வச்சு கலக்கி விட்டுட்டே இருங்க. நீங்கள் கேஸ் ஸ்டவ் வச்சதுக்கப்புறம் பொறுமையாக இருங்க. ஏன்னா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் வருங்க. ரொம்ப லேட் ஆகும். 2 மணி நேரம் குறைஞ்சபட்சம் 1.75 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஆகுங்க. உங்களுக்கே நீங்களே பார்க்க முடியும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க பிரிஞ்சிரும், மொத்த மொத்தமாக பிரிஞ்சு வராது. தேங்காய் எந்த அளவுக்கு நீங்கள் நிறம் மாறுதோ அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடைக்குங்க. இப்போ தாங்க தேங்காய் எண்ணெயே வரவே ஆரம்பிச்சிருக்கு. நீங்களே பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக கொஞ்சம் கலர் மாறிட்டே இருக்குது. வர வர கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வந்துகிட்டே இருக்குங்க.
தேங்காய் கலர் மாற கலர் மாறதாங்க நமக்கு எண்ணெயே அதிகமாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பாண்டில் தீஞ்சு போச்சு, இருந்தாலும் கூட கொதிச்சுட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அங்கங்கே எண்ணெய் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி வர டைமில் நம்ம கரண்டி வச்சு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.75 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய்க்குள்ளே எண்ணெய்லாம் போயிருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கப்பை எடுத்து வடிகட்டி எடுத்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஒரு கப்பை எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம கூடவே வடிகட்டியும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாகவே ஊற்றிருங்க. நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா துணி போட்டு நம்ம முன்னாடி தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். ஃபுல்லாகவே அந்த அடுப்பில் இருக்கிற தீஞ்சு போனது எல்லாமே எடுத்து இதுக்குள்ளே வடிகட்டிக்குள்ளே போட்டுட்டேங்க. ஃபுல்லாகவே நான் ஸ்பூன் வச்சு அழுத்தி விட்டுட்டேன். நமக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்குங்க. இப்போ நம்ம வடிகட்டியாச்சுங்க. வடிகட்டின எண்ணெயை பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடிகட்டின தேங்காவை நம்ம திரும்பவும் கேஸ் ஸ்டவ்வில் வைக்கலாங்க. கேஸ் ஸ்டவ்வில் திரும்பவும் வைக்கும்போது இன்னும் கூட நமக்கு கொஞ்சம் எண்ணெய் கிடைக்குங்க. 10 நிமிஷம் போல் மிதமான தீயில வச்சுங்க. திரும்பவும் எண்ணெய் கிடச்சிருக்கு. திரும்பவும் துணியில் போட்டு நான் புழிஞ்சு எடுத்துக்கிட்டுங்க, தேங்காய் பால் புழிஞ்சு மாதிரியே. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா வெறும் சக்கை மட்டும்தாங்க இருக்குது. அவ்வளோதாங்க, தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப பியூரான தேங்காய் எண்ணெய்ங்க. இது கூட நான் எந்த வித பொருள் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான தேங்காவோ இல்லை கொப்பரை தேங்காவோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தேங்காய் அழுகி போயிடுச்சுன்னு சொன்னால் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த தேங்காவை நல்லா கழுவிட்டு நீங்கள் வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் தேங்காய் எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. நம்ம அதை ஹேருக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை குழம்பு சேர்த்து யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப பியூரான தேங்காய் எண்ணெய்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தேங்காய் நமக்கு கிடச்சிருங்க. நமக்கு செய்யும் போதே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக வந்துச்சுங்க. Thank you friends. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.